A M N தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை இருபத்தி இரண்டாவது பாடல், ஆண்டாளுடைய அனுபவம். நோன்பு நோக்கிறாள். சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று அழைத்து அனைவரையும் அழைத்துக் கொண்டு அனைவரையும் எழுப்பிக் கொண்டு எல்லாரும் போந்தாரோ போந்தார் போன் எண்ணிக்கொள் என்று அனைவரையும் அழைத்துக் கொண்டு கோயில் காப்பான் வாயில் காப்பான் எழுப்பி நந்தகோபன் யசோதையை கண்ணன் பலராமனை எழுப்பி நப்பின்னை பிராட்டி எழுப்பி இப்பொழுது கண்ணனிடத்திலே நேரடியாக பேசுகிறாள். சென்ற பாசுரத்திலே, நேற்றைய பாசுரத்திலே ஆற்றாது வந்து அணிபடியுமா போலே என்று சொல்லி உடலாலே தளர்ந்து விட்டோம் என்று சொன்னாள். இந்த பாசுரத்திலே உள்ளத்தாலே தளர்ந்து விட்டோம், மனதாலே தளர்ந்து விட்டோம் என்று சொல்லுகிறாள். அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே. அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கல் சிறு சிறிதேல் எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கனிரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ எம்பாவாய். அங்கள் மாஞாலத்து அரசர். ஆண்டாள் பிராட்டியார் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்தவள். ஒரு நாட்டிலே உள்ள அரசன் பல நாடுகளை வெற்றி கொள்ள எண்ணுகிறான், போரிடுகிறான். போரிலே பல பேர் இறக்கிறார்கள். ஆயினும் பல இடங்களிலே பல அரசர்கள் போரிடுகிறார்கள். ஏன் தெரியுமா? அந்த நாட்டின் வளம், அந்த நாட்டினுடைய செல்வம் எப்படி இருக்கிற நாடு. ஞாலத்து ஞானாலத்து அங்கண் மாஞாலத்து அரசர் அம் அழகிய ஒரு நாடு என்பது வளமுடையது. நீர்வளம், நிலவளம், தொழில் வளம், மக்கள் வளம், செல்வ வளம், எல்லா வளமும் பொருந்தியது. நாடன்ப நாட வளத்தன்ப நாடல்லது நாட வளர்த்தது நாடு என்று சொல்லுவார். அம் கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து பெரிய பெரிய அரசர்களெல்லாம் இறுதியிலே இறைவா உனக்கு அடிமைப்படுகிறார்கள். ஏதோ ஒரு காரணத்தினாலே தங்களுடைய செல்வத்தை, தங்கள் வலிமையை, தங்கள் அழகை இழந்து தங்கள் இயலாமையை எண்ணி இயலாமையை உணர்ந்து இயலாத நிலையிலே உன்னிடத்திலே சரணடைகிறார்கள். ஒரு நாயகமாய் ஓட உலகுடல் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சை தாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெறச் சிந்தித்து உய்மினோ. எவ்வளவு பெரிய அரசர்கள் எல்லாம் குடை நிழலிருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமேலிருந்து ஓர் ஊர் நன்னினோ நன்னுவர். ஆகையினாலே அரசர்களெல்லாம் கண்ணா உன் அழகிலே மயங்கி உன் ஆற்றலிலே அடிபணிந்து அபிமான பங்கமாய் ஆசையற்றவர்களாய் வேறு புகழற்றவர்களாய் போக்கற்றவர்களாய் அங்கண்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே. அவர்கள் எங்கே இருப்பார்கள்? கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே இருப்பார்கள், மெத்தென்ற பஞ்ச சயனத்திலே இருப்பார்கள். அவர்களெல்லாம் தங்கள் சிங்காசனத்தை துறந்து, தங்கள் மெத்தென்ற பஞ்ச சயனத்தை துறந்து, பதவியை துறந்து, தேர்ப்படை குதிரைப்படை யானைப்படை காலாட்படை போற்றி பாடுபவர்கள், கோல விளக்கு கொடி விதானம் என்று அத்தனையும் மறந்து நெடுஞ்சான் கிளையாக உன்னுடைய திருவடியிலே வந்து விழுகிறார்கள். எத்திசையும் உழன்றோடி இழைத்து விழும் காகம் போல் அத்தனை பேரும் வந்து உன்னுடைய திருவடி கீழே மண்டியிட்டு இருக்கிறார்கள். அங்கண் மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமிருப்பார் போல். தனித்தனியாக அல்ல, அத்தனை பேரும் கூட்டமாக வந்து உன் அடிபணிகிறார்கள். சங்கமிருப்பார் போல் அப்படி நாங்கள் வந்திருக்கிறோம். அன்பர்களே, கவனிக்க வேண்டும். அரசர்கள் எல்லாம் முதலிலே மோதி, முதலிலே போராடி, பிறகு வேறு ஏதும் வழியின்றி கையற்ற நிலையிலே வழியற்ற நிலையிலே உன் திருவடி பணிகிறார்கள். நாங்கள் உன்னோடு போரிடவில்லை, உன்னை விட பெரியவனை நினைத்துக் கொள்ளவில்லை, கர்வப்படவில்லை. ஆனால் முதலிலேயே கிளரொளி இளமை கெடுவதன் முன்னோ எம்பெருமானே, சீர்மல் குமாய்பாடி செல்வச் சிறுமியர்கள் அல்லவா நாங்கள், உன்னுடைய திருவடியிலே வந்து விழுந்து விட்டோம் முதலிலேயே. ஆகையினாலே அவர்களை விட நாங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள் என்று யோசித்து பாருங்கள். கண்ணா, அங்கண்மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கண்ணா, நீ என்ன செய்ய வேண்டும்? நீ என்ன பண்ண தெரியுமா? உன்னுடைய அற்புதமான கண்ணினாலே பார்த்தால் போதும், பேச வேண்டாம், தேர்தட்டு வார்த்தை வேண்டாம், கடற்கரை வார்த்தை வேண்டாம், எழுந்து வர வேண்டாம். எங்களை கண்ணாலே பார்த்தால் போதும். அங்கனிரண்டு கொண்டு நாங்கள் எப்படி வந்திருக்கிறோம்? அங்கண்மாஞாலத்து அரசரபிமான பங்கமாய் வந்து பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். நீ உன் கண்களாலே கடாட்சிக்க வேண்டும், அருள் பொழிய வேண்டும், அருள் மழை பொழிய வேண்டும், அஞ்ஞான இருளை போக்க வேண்டும். எப்படிப்பட்ட கண்களவை? கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கல் சிறு சிறுதேல் எம்மேல் விழியாவோ. கண்ணா கண்ணா, உன் பேரே கண்ணன் அல்லவா, கண்ணழகா. கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே உன் கண்கள் எப்படி இருக்கிறது? தாமரை பூ போல இருக்கிறது. கரியவாகி புடை பறந்து மெலிந்து செவ்வரி ஓடி நீண்டவ பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே. கிங்கிணி பூ, கிங்கிணி பூ என்ற ஒரு பூ, அது மலர்ந்தும் மலராது, பாதி மூடியும் கொஞ்சம் திறந்தும் இருக்கும். அது மாதிரி கண்ணா நீ உன்னுடைய கண்ணழகை காட்டுகிறாய். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே நீ என்ன செய்யணும்? செங்கல் அருமையான கண் உடையவன் நீ, கண்ணோட்டமுடையவன் நீ. அந்த கண்களினாலே செங்கல் சிறு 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 சிறிதே கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கணும். இந்த குழந்தைக்கு அம்மா சாதம் ஊட்டும் பொழுது எப்படி நன்றாக பிசைந்து நுனி விரலினாலே வாயிலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுகிறாரோ அது மாதிரி கண்ணானி திடீரென்று பார்த்து விடாதே, தாங்க முடியாது எங்களாலே, கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கும். ஆகையினாலே செங்கல் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. ஒரு மாதம் பட்டினி கிடந்தவனுக்கு திடீரென்று பொருளங்காவுடைய வாயிலை அடைக்க முடியுமா? என்ன செய்ய வேண்டும்?
ஒரு மாதம் பட்டினி கிடந்தவனுக்கு புனர்ப்பாகம் என்று சொல்லி முதலிலே சோற்றை நன்றாக கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை கொடுத்து, பிறகு கஞ்சியை கொடுத்து, பிறகு கலந்த சாதத்தை கொடுத்து, பிறகுதான் அவனுக்கு ஆகாரம் கொடுக்க முடியும். எனவே நீ நாங்கள் தளர்ந்து போய் களைத்து போய் வாடி வந்திருக்கிறோம். எனவே கொஞ்சம் கொஞ்சமாக உன் பார்வைப்பட்டு நாங்கள் தளிக்க வேண்டும். கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கல் சிறு சிறிதேறும் மேல் விழியாவோ. எப்படிப்பட்ட கண்களவை! திங்களும் ஆதித்யனோ எழுந்தார் போல் கதிர்மதியம் போல் முகத்தான். முதல் பாட்டிலே சொன்னாள், திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். ஒரே சமயத்திலே கண்ணா உன் திருமுகத்திலே இரண்டு கண்கள், கண்களா அவை? சுட்டுச்சூடர் வீழிதான் கண்ணம்மா சூரிய சந்திரனோ பாரதி சொல்லுவார். அங்கள் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். அழகான கண்கள் அவை. அந்த கண்கள் சந்திரனா சூரியனா? இரவிலே சந்திரனாகவும் பகலிலே சூரியனாகவும் நல்லவர்க்கு அது சந்திரனாகவும், தொல்லை தருபவர்களுக்கு சூரியனாகவும், மாற்றாருக்கு வெப்பம் கொடுக்குவனாகவும், உற்றாருக்கு அன்பு காட்டுபவனாகவும் அங்கனிரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். கண்ணா, நீ ஆழமாக பார்க்க வேண்டும், எங்களையே பார்க்க வேண்டும். நூறாண்டு பழகினும் மூர்க்கோர் கேண்மை நீர்க்குள் பாசிபோல் வேர்கொள்ளாதே என்றபடி வெறும் வார்த்தைகளாலே ஒரு நட்பை உண்டாக்கி கொள்ள முடியாது, உறவை உண்டாக்கி கொள்ள முடியாது. புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் என்றான் வள்ளுவன். ஆகையினாலே அங்க நிரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியில், ஆழமான பார்வை பட்டால் போதும். ஆகையினாலே எம்பெருமானே கண்ணனே, அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம். அங்க நிரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். நீ பார்த்தால் என்ன ஆகும் தெரியுமா எம்பெருமானே? நீ கண்ணனாக எங்கள் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் இதற்கு முன்னாலே ராமனாக சபரியின் முன்னாலே நின்று கொண்டிருந்தாய். காட்டிலே கானகத்திலே சபரியாக மதங்க முனிவனுடைய இலைக்குடிலாகிய ஆசிரமத்திலே இருந்தாய். அப்பொழுது அந்த சபரி உன்னை பார்த்தாள், நீ அவளை பார்த்தாய். எம்பெருமானே, உன் கண்ணாலே அந்த வயதான சபரியை பார்த்தாய். சபரி சொன்னாள், சற்றுசா தவ சௌமியேன பூதாஸ்மி ரகுநந்தன. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஏ கண்ணா, கண்ணழகா, கண்ணாலே பார்த்தாய். நீ கண்ணாலே பார்த்ததனாலே என்னுடைய அத்தனை அழகும் என்னுடைய அத்தனை அதாவது பாவமும் நான் செய்த அத்தனை பாவங்களும் அழிந்து விட்டன. எனவே உன் கண்ணாலே என்னை பார்த்த மாத்திரத்தினாலே தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவா என்றபடி அத்தனையும் அழிந்து போயின என்று சொன்னாள். அது மாதிரி கண்ணா, இன்று நாங்கள் வந்து நிற்கிறோம், அங்க நிரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபமிழிந்தேலோரெம்பாவாய். பாபமாயிருந்தாலும் சாபமாக இருந்தாலும் தீவினையாக இருந்தாலும் அத்தனையும் அழிந்து போகும், உன் பார்வையாலே எங்களை காக்க வேண்டும் என்று அற்புதமாக இந்த பாசுரத்திலே ஆண்டாள் பிராட்டியாள் கேட்கிறாள். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற் கீழே சங்கம் எழுப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதேல் எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அம் கண் இரண்டு கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இடிந்தேலோர் எம்பாவா என்று பேசுகிறாள் ஆண்டாள். இருபத்தி ரெண்டு பாசுரங்களை இதுவரை பார்த்திருக்கிறோம், தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.